அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் ஜெயகண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் ADSP வெள்ளத்துரை அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாள் முன்னாடி வந்து திடீர்னு சஸ்பெண்ட் Suspend செய்யப்படுறாரு. பின்னர் வந்து அரசாங்கமே உள்துறை உள்துறையே அவரோட அந்த சஸ்பென்ஷனை வந்து ரிவோக் பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம், எதனால் அந்த சஸ்பென்ஷன் ஏற்பட்டுச்சு, அதில் இருக்கிற அந்த ப்ரொசீஜர்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய அதிகாரி வெள்ளைத்துறை பொறுத்தவரை அவர் வந்து கடந்த கால அவருடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா அவரை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னே சொல்லக்கூடிய ஆமாம் சொல்கிறாங்க.
பதினாறு என்கவுண்டர் கிட்ட சொல்கிறேன்.
என்கவுண்டர்கள் என்றைக்குமே சட்டப்படியான, அதாவது வெளி சமூகத்தில் பொது சமூகத்தில் பேசுகின்ற செய்தி போல் சட்டப்படியான ஒரு நடைமுறை கிடையாது. நாம் குறிப்பிட்டு ஏசி வெள்ளைத்துறையோ டிஎஸ்பி வெள்ளைத்துறையோ எப்படிங்கன்னு நான் சொல்ல வரல. பொதுவாகவே சட்டத்தின் ஆட்சி நடைபெறக்கூடிய சூழலில் அரசியலமைப்பு சட்டம்தான் ஆளுகின்றது என்று நம்பக்கூடிய சூழலில் இங்கு வந்து ஒரு தனி மனிதனை நீதிமன்றத்தின் வாயிலாக தண்டிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே தன்னுடைய அந்த சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு தனி மனிதனை என்கவுண்டர் என்று செய்வது பத்திரிகை செய்திகளுக்கோ ஊடகத்தின் செய்திகளுக்கோ பரபரப்பாக இருக்கலாம். ஆனால் சட்டத்தின் அடிப்படையில் அது தடை செய்யப்பட்டது. அதை முதல்ல வந்து காவல்துறை அதிகாரிகள் புரிஞ்சுக்கணும். அதாவது பொதுமக்கள் பேசுகிறாங்க, இவங்க வந்து இவங்களால நடுத்தருவில் சுடணும், என்கவுண்டர் தவறு கிடையாது, மனித உரிமைகள் ஆணையம் கடுமையாக கண்டிக்கிறது. இதில் என்ன ஒரு செய்தி என்றால், நீங்கள் குற்றம் செய்தவர்களை நம்முடைய நீதிமன்றத்தின் மூலம் தண்டிக்கக்கூடிய நடைமுறைகளை காவல்துறை விரைந்து செயல்படுத்த வேண்டுமே தவிர துப்பாக்கிகளை எடுத்து என்கவுண்டர் என்ற பெயரில் அந்த யாரையுமே சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், மனித உயிர் என்பது காவல்துறைக்கு தாங்கள் எடுக்கக்கூடிய அதிகாரம் யாரும் கொடுக்கப்படவில்லை. அது வெள்ளைத்துறை மட்டுமல்ல, எந்த மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் பொருந்தும். இந்த என்கவுண்டர்களை செய்துவிட்டு பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் நாங்கள் வந்து மிகப்பெரிய வீரச் செயல்களை செய்துவிட்டோம் என்று காவல்துறை அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். ஆனால் அதுவே மனித உரிமைகள் ஆணையத்திலே அவர்களை வந்து தற்காப்புக்காக சுட்டதாகத்தான் அங்கே அந்த பதில் மனுவை தாக்கல் செய்கிறார்கள். இதன் அடிப்படையில் என்னென்னா, இதை மறை மறைமுகமாக காவல்துறையும் அரசும் ஊக்குவிக்கிறதோ என்ற சந்தேகம் சட்டம் சார்ந்தவர்களுக்கு எழுவது வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் குறிப்பிடுகிற இந்த சஸ்பென்ஷன் இருக்கிற இந்த தற்காலிக பணி நீக்கத்தை அவர் வந்து ரெண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கு காலகட்டத்தில் அவருடைய அந்த காவலில் இருந்த ஒரு நபருடைய இறப்பில் வெள்ளத்துறையுடைய அவர் தலையீடு இருந்தது, அது வந்து நிரூபிக்கப்பட்டதுக்காகவும் அதன் காரணமாக அவர் Suspend செய்யப்பட்டதாகவும் முதலில் செய்தி வந்தது. பிறகு ஊடகங்களிலும் மற்ற அதாவது எல்லா தரப்பிலும் வந்து இந்த மாதிரி வெள்ளைத்துறைக்கு ஆதரவான சில கருத்துக்கள் வந்ததால் உள்துறை வந்து அந்த சஸ்பென்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்டரை உத்தரவை நிறுத்தி வைத்திருக்கிறதாக சொல்கிறார். நான் கேட்பது என்னென்றால், வெள்ளைத்துறை சரியாக செயல்பட்டிருந்தார் என்றால் அவர் மீது இப்பொழுது அவர் ஓய்வு பெறும் காலகட்டத்தில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க தேவையில்லை.
ம்.
ஒன்று, ஒருவேளை அவர் அந்த மாதிரியான குற்றச் செயலில் ஈடுபட்டிருந்தால் அவருக்கு கொடுக்கப்பட்ட சஸ்பெண்டை உடனடியாக அந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை அவசர அவசரமாக நிறுத்தி வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ம்.
சட்டம் என்பது கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு அதிகாரியும் என்கவுண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த அது என்ன சொல்கிறேன்னா, ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு மனிதனை கொலை செய்யக்கூடிய செயலாகத்தான் சட்டத்தில் பதிவாகிறது. அதனை வந்து ஊக்குவிக்கின்ற செயலாக சட்டமோ அரசோ இருக்கக்கூடாது என்பதுதான் நீதிமன்றம் ஏற்கனவே விதித்திருக்கக்கூடிய உத்தரவு. அதன் அடிப்படையில் இவர் வெள்ளைத்துறையை பொறுத்தவரை என்னென்னா, அவர் சாதாரண காவலராக காவல்துறையில் சேர்ந்தவர். இன்னும் சொல்லப்போனால் பல வந்து முக்கியமான என்கவுண்டர் வழக்குகளிலே தொடர்புடையவராக சொல்லுகிற சொல்லப்படுகிறார்.
வீரப்பன் வழக்கில் சொல்கிறோம். ம்.
அது மாதிரி அடுத்தடுத்த அதன் காரணமாகவே பதவி உயர்வு பெற்று, அதாவது என்னென்னா, இப்போ வெள்ளைத்துறை மட்டும் இல்லை, காவல்துறையில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுகள் என்று சொல்லக்கூடிய பலருக்கும் காவல்துறையிலே மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
ம்.
இதில் என்னென்னா, பொதுமக்களுக்கு வந்து அவர்களை வந்து அந்த திரைப்படங்களில் காட்டும்போது போல ஒரு ஹீரோயிச பாணியை அவர்கள் மீது மக்கள் திட்டமிட்டு உருவாக்கி கொள்கிறார்கள்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையிலும் அவர்களும் காக்கி சட்டை இருந்தாலும் அவர்களும் கனிவான இதயம் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அவர்களும் மனிதர்கள் தான். அதாவது ஒரு குறிப்பிட்ட வழக்கை எடுத்துக்கொண்டால் வழக்கின் நடைமுறை குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி தான் செயல்படும். அடுத்த கட்டமாக அவர்கள் குற்றம் செய்திருந்தால் அது இந்திய தண்டனை சட்டத்தின்படி தான் தண்டனைக்குரியதாக இருக்கிறது. அதையெல்லாம் விடுத்துவிட்டு காவல்துறையினர் அவர்களுடைய கைகளிலே சட்டத்தை கொண்டு சென்றால் வெள்ளைத்துறை மட்டுமல்ல, மற்ற காவல்துறை அதிகாரிகளும் மனித உரிமை ஆணையத்தின் மூலமாகவும் உயர்நீதிமன்றத்தின் மூலமாகவும் இன்னும் சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் பலவிதமான கண்டனங்களை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்தில் நடந்த பல போலி என்கவுண்டர்களை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. பல வழக்குகளில் காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அரசியல்வாதிகளுடைய செயல்பாடுகளை வந்து அவர்களுக்கு ஆதரவாக கூட சில என்கவுண்டர்கள் நடைபெற்றிருக்கிறதாக கடந்த கால வரலாறுகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அரசும் அரசு சார்ந்த அதனுடைய துறைகளும் காவல்துறைக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை நம்முடைய பொதுமக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை என்பது நீதிமன்றத்தினுடைய கீழ்ப்படியக்கூடிய ஒரு துறைதான், நீதிமன்றத்தின் உத்தரவுகளை செயல்படுத்தக்கூடிய துறை. இன்னும் சொல்லப்போனால் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய துறை. ஆனால் காவல்துறை என்பது அரசினுடைய கீழ் செயல்படுவதாக போலியாகவும் பொய்யாகவும் நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்களுக்கான ஊதியம் கொடுப்பது அரசு, அவ்வளோதான். ஆனாலும் கூட அரசுக்கான ஏவல் துறையாக காவல்துறை செயல்படக்கூடாது. அதன் அடிப்படையில் நான் சொல்வது என்னென்றால், பொதுவாகவே என்கவுண்டர் என்பது எதற்கும் தீர்வாகாது. என்க உடனடி என்கவுண்டர் என்ன சொன்னீங்கன்னா, இது மாதிரியான குற்றங்களை வழக்கறிஞர்கள் ஆதரிக்கிறார்களா என்ற கேள்வி. நான் ஒன்றே ஒன்று செய்திதான், வழக்கறிஞர்களாக இருந்தால் நீதிபதிகளாக இருந்தால் யாரும் குற்றங்களை ஆதரிப்பதில்லை. வழக்குகள் நீதிமன்றத்தின் மூலம் நடைபெற வேண்டும். வழக்குகள் நீதிமன்றத்தில் சரியான முறையில் அரசு துறை சார்பாக நிரூபிக்கப்பட்டால் எந்த வழக்கிலும் உங்களுக்கு தண்டனை பெறுவது உறுதி. அதில் வந்து இப்போ எதிர்தரப்பு வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள் அவர்களுடைய வந்து இருக்கக்கூடிய பொருண்மைகளின் அடிப்படையில் வாதாடுவார்கள். வழக்கினுடைய முடிவு என்பது நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட்டது. ஆனாலும் கூட என்கவுண்டர் என்ற பெயரில் மனித உயிர்களை வலுக்கட்டாயமாக கொலை செய்கின்ற பாணி என்பது காவல்துறைக்கு கடந்த காலத்திலே அதிகமாக செய்திருக்கிறார்கள். அதனையெல்லாம் வந்து உங்களுக்கு தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த நம்முடைய செய்தியின் மூலம் குறிப்பிட்டுள்ளோம்.